மாங்காடு நகராட்சி கழக செயலாளர் எம் பிரேம் சேகர் மற்றும் குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய பாசறை செயலாளர் எம் பி பரத்ராஜ் அவர்களின் தலைமையில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. கோடை வெயில் மக்களை வாட்டி வதைத்து வரும் நிலையில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைப்படி அ இ அ தி மு க சார்பில் ஆங்காங்கே தண்ணீர் பந்தல்கள் திறக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இருபதாவது வார்டு கழக துணை செயலாளர் எஸ் சரத்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் மாவட்டம் மாங்காடு அருள்மிகு ஸ்ரீ காமாட்சியம்மன் திருக்கோவில் அருகில் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டது. மேலும் அ இ அ தி மு க ஒன்றிய கழக செயலாளர் மதனந்தபுரம் கே பழனி அவர்கள் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலின் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் வெயில் தாக்கத்தினால் ஏற்படும் தாகத்தை தணிக்க பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், தர்பூசணி பழம், வெள்ளரிக்காய் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் பட்டூர் இம்தியாஸ், T S Raja, M K Radha, முன்னாள் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் A Ayyappan, M R Karunakaran, M N Arumugam, ward கழக செயலாளர்கள் R Bharathraj, A Saranraj, M K Perumal, T Dinakaran, M Kumaresan, S Sigamani, V Narasimhan, M Suresh, R Rohit, S Thanikesh ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
ஒரு டம்ளர் உள்ள போடுப்பா. அதை எடுத்து ஊத்துன்றேன் நானு. அவ்வளவுதான். ஜனங்க கல்யாணம். நீ எவ்வளவு நேரம் அந்த ஜக்கை எதிர்பார்த்து ஜக்க போடுற.